Welcome to SK real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு முதல் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம சேனலுக்கு வர்ற அன்பு உள்ளங்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வட்டியிலேருந்து கிழக்கு வந்தோம்னா நம்ம குண்டடை ஏரியாவில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல்லடத்துலேருந்து அப்படியே அந்த மேட்டுக்கடை வழியாக வந்துக்கலாம். வந்தீங்கன்னா எரகாம்பட்டின்னு சொல்லுவாங்க. குண்டடத்துக்கு ரொம்பவே நியரஸ்ட்டாக அருமையான லேண்டு. 74 சென்ட்டு, 74 சென்ட்டுக்கு 200 அடி தார் ரோடு பேஸுங்க. நல்ல போக்குவரத்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், எப்போவுமே போக்குவரத்து இந்தளவுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, செங்காடுங்க. ரெண்டாவது பூமி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அந்த ரெண்டு மாடு படுத்துருக்கு பார்த்தீங்களா? தெகோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரம் கிழக்கு மேற்கு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி போகுது. நல்லா ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், பூமியோட மேவரத்து சைட்லேயும் தடம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடம் வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி வாட்டர் அந்த பாசனமும் இருக்குதுங்க. நல்லா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா போர் ஒரு 500 to 600 அடி போட்டிங்கன்னா நல்லா தண்ணி சௌகரியம் இருக்குது. தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே இறங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு அளவான பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகுங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், அங்கே ஒரு சாலை, அதில் ஒரு சாலை பாருங்க, இங்கே ஒரு வீடு தெரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, இங்கே ஒரு சாலைங்க பாருங்க, இது ஒரு வீடு. எரகாம்பட்டி வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. எரகாம்பட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஊருங்க. அந்த ஊருக்கு நியரஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. அவர் அவங்க நிற்கிறாங்க பாருங்க, அது வரைக்கும் வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பூமி நேரில் வாருங்க, ஏதோ ஒன்றோ ரெண்டோ குறைக்கலாம். ஒரு 31 லட்ச ரூபா ஃபைனலாக அவர் கை கேட்குறாரு. அதுக்கு கம்மியாக வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி தர்றேங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 4 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.